இந்த புதிய நாளிலே உங்களை நான் அன்போடு வாழ்த்துகிறேன். நீங்களாம் நலமாய் இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இந்த நாள் முழுவதும் உங்கள் வாழ்க்கையிலே அநேக நன்மைகளை கண்டடைகிற நாளாக இருப்பதாக என்று வாழ்த்துகிறேன். நீதிமொழிகள் பதினான்காவது அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்கிறது, இருதயத்தின் கசப்பு இருதயத்திற்கே தெரியும், அதன் மகிழ்ச்சிக்கு அந்நியன் உடந்தையாகான். இதுல ஒரு வார்த்தை இருக்கு, கசப்பு. கசப்பு பொதுவா சுவையில ஒரு சுவை கசப்பு. ஆனா வாழ்க்கையில பலருக்கு சக மனிதர்களோட பகையோ சண்டைகளோ விரோதங்களோ வன்மமோ வச்சுக்கிட்டு அது பார்த்தீங்கன்னா ஒரு கசப்பை இருதயத்திலே உண்டாக்கி விடுகிறது. இதனால என்ன ஆகுது அப்படின்னா, இருதயம் பாரம் அடைகிறது, இருதயம் வன்மத்தினால் நிரம்ப ஆரம்பிக்கிறது, இருதயம் வெவ்வேறு மாதிரி ஒரு காரியத்துக்குள்ள போகுது. இன்னைக்கு நிறைய பேர் ஹார்ட் அட்டாக்ல சின்ன வயசுல இறந்துடுறாங்க. மேபி கொலஸ்ட்ரால் அதிகமாக இருந்தாலும் இன்னொரு புறத்துல இந்த மாதிரி தான் கசப்பு, கவலை, பேர்டன். யாரோ என்னைக்கோ ஏதோ சொல்லியிருப்பாங்க, அதையே மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு, அல்லது வேலை செய்கிற இடத்துல மேனேஜரோ அல்லது ஓனரோ ஏதாச்சும் ஒரு விஷயத்த கோபத்திலேயோ அல்லது உண்மையாகவோ சொல்லியிருக்கலாம். இதையே வச்சுக்கிட்டு நைட்டெல்லாம் சிலர் தூங்காமல் அதையே மைண்டில் திரும்ப திரும்ப அந்த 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 வார்த்தைகள் வந்து வந்து, இதுக்கு பேர் தான் பைபிள் சொல்லுது கசப்பு. இது மற்றவங்களுக்கு தெரியாது, இருதயத்தின் கசப்பு இருதயத்துக்கே தெரியும். இன்னைக்கு ஒருவேளை அந்த கசப்போடு நீங்கள் இருப்பீங்கன்னா அந்த கசப்பை விட்டு வெளியில வாங்க, உங்க இருதயத்திலிருந்து தூக்கி போட்டுருங்க. ஏன்னா இந்த கசப்புன்றது வைராக்கியத்தை கொண்டு வரும். இந்த வைராக்கியம் எப்படிப்பட்டதென்றால் பேய்த்தனத்துக்கு அடுத்தது. அப்படின்னா நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. இந்த இந்த பேய்கள் பிடிச்சவங்க எப்படி சுயநினைவு இல்லாமல் ஒரு மாதிரி பண்றாங்க, அந்த மாதிரி நம்மளை செயல்பட வச்சிரும். நம்ம நல்ல மனிதர்கள், ஜெபிக்கிறவர்கள், ஆலயத்துக்கு வருகிறவர்கள், வசனம் படிக்கிறவர்கள், வசனம் பேசுகிறவர்கள். ஆனா கசப்புன்னு மட்டும் வந்துட்டாவே அவ்வளவுதான். அதனாலதான் பைபிள் சொல்லுது, அதன் மகிழ்ச்சிக்கு அந்நியன் உடந்தையாக.
உங்கள் இருதயத்தில் மகிழ்ச்சி வேணுமா? கசப்பை அப்படியே தூக்கி போட்டுருங்க. ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். யார் மேலேயும் கசப்பு வேண்டாம், யார் மேலேயும் உங்களுக்கு வெறுப்பு வேண்டாம். எல்லாரும் மனிதர்கள், எல்லாரையும் நேசியுங்கள், எல்லாரிடத்திலும் முடிந்த அளவுக்கு அன்பு கூறுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. May God bless you.